ஓம் நற்பவி, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த பதிவில் கந்தர் அலங்காரத்துலேருந்து ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா யாருக்கு தேவை இருக்கோ அவர்கள்ட்ட போய் இந்த பதிகம் சேர வேண்டும். ஸோ முருக பக்தர்கள் மறக்காமல் இந்த உதவியை மற்றவர்களுக்காக செய்யுங்க. நம்மளோட சேனலில் கந்தன் வழி நிறைய பதிவுகள் வந்து அவரவர் தேவைக்கு ஏற்றவாறு நிறைய பதிகங்களும் ஒரு வரி மந்திரங்களும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதை பார்த்து நீங்கள் ஒவ்வொருவரும் பலன் அடையுங்க. இப்போ இந்த பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மைவரும் கண்டத்தர் மைந்த கந்தா என்று வாழ்த்தும் இந்த கைவரும் தொண்டு அன்றி மற்று அறியேன். கற்ற கல்வியும் போய் பைவரும் கேளும் பதியும் கதறப் பழகி நிற்கும் ஐவரும் கைவிட்டு மெய்விடும்போது உன் அடைக்கலமே. ஒரு பழமொழி இருக்கும், திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. ஆமாம், யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தெய்வம் மட்டும்தான் துணை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க கண்டிப்பாக நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்காக முருகப்பெருமான் இருக்கிறாரு, அவர் நம்மளை பார்த்துக்குவார். இந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, அருணகிரிநாதர் பெருமான் முருகப்பெருமானை பார்த்து சொல்கிறாரு, அழகிய சிவன் ஆழகால விஷத்தை உண்ட கரிய நீல நிறமாகிய கழுத்தை உடைய சிவபெருமானுடைய திருக்குமரா மைந்தா கந்தப்பெருமானே அப்படின்னு உன்னை துதித்து வாழ்த்தி உன்னை பாடுற தொண்டை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாதுப்பா. நான் கற்ற கல்வியும் என்ன போயிடுச்சு, எனக்கு துன்பம் தருகிற சுற்றாரும் உற்றாரும் உறவினரும் என்னை விட்டு போயிட்டாங்க. நான் என்னுடைய சத்து, அதாவது என்னோட உடம்புல உள்ள சத்து ஐம்பொறிகளும் என்னை விட்டு போயிடுச்சு. வயசானோன்னா நமக்கு என்ன ஆகும்? கண்ணு தெரியாமல் போகும், பேச முடியாமல் போகும், காது கேட்காது, தோல் சுருங்கி போகும். அப்படி எல்லாமே போயிடுச்சு. பட் பட் படித்த படிப்பு, சம்பாரித்த சொத்து, சொந்த பந்தம், என்னோடய உடலும் நலிவுற்று போயிடுச்சு. அப்படி இரு என்னோடய உயிர் உயிர் மட்டும்தான் என்கிட்ட என் உடலில் இருக்குது. அப்படி போகிறதுக்கு முன்னாடி தேவா முருகா, நீ எனக்கு அடைக்கலமாக இருக்க வேண்டும், நீ மட்டும்தான் எனக்கு அடைக்கலம் அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து சொல்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம எல்லாருமே இருந்திருப்போம். ஸோ அப்பா அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் மனம் தளர்ந்து போகாதீங்க. முருகப்பெருமான் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். அருணகிரிநாதர் பெருமான் எத்தனையோ தவறுகள் செய்த போதிலும் அவரை மன்னித்து ஏற்று மிகப்பெரிய சொத்தாகிய திருப்புகழையும் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி போல பல பாடல்களை நமக்காக கொடுக்க செய்தவர். அவர் மூலமாக முருகப்பெருமான் நமக்கு கொடுத்தார். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இந்த பாடலை படித்து பாராயணம் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெறுங்க.
அவருடைய ஆசீர்வாதமும் அன்பும் எப்பவும் தான் இருக்கும். எந்த டவுட்டும் இல்லாமல் முருகப்பெருமான்கிட்ட அப்பா நீ மட்டும்தான் எனக்கு அப்படின்னு முழு சரணாகதி நம்பிக்கை மட்டும்தான் முருகன் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பார். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி பயப்படாதீங்க, முருகன் நம்ம கூட தான் இருப்பார். ஓம் நற்பவி, ஓம் முருகா போற்றி.